ஸோ இன்றைக்கான கேள்வி என்னன்னா, ரெண்டு கேள்வி. பேஷன்ஸ் வித்தவுட் கம்ப்ளைண்ட் அப்படின்னா பொறுமையாக இருக்க வேண்டும், எதையும் குற்றம் பார்க்கக்கூடாது, குறை சொல்லக்கூடாது. இரண்டாவது, ஒரு விஷயத்தில் நிலையாக இருக்க வேண்டும், சங்கடங்களை பொருட்படுத்தாமல். சங்கடங்கள் வரும், அந்த சங்கடங்களை பொருட்படுத்தாமல் ஒரு விஷயத்தில் நிலையாக இருக்க கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு விளக்கம் தாங்க அப்படிங்கிறது. அந்த மொதல் இதுவும் ரொம்ப சிம்பிள் தான். பொறுமை அப்படின்னால அது ஒரு இன்பமானது, பொறுமை சுகமானது, ஆஹ் பொறுமை அறிவுபூர்வமானது, இன்ஃபேக்ட் பொறுமை சுறுசுறுப்பானது. இதெல்லாம் புரிஞ்சுக்கணும். பொறுமைங்கிறது ஒரு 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 விதமான ஒரு ஃபீல், ஒரு ரிலாக்ஸ் மோடு, ஒரு ரிலாக்ஸ் மோடு ஃபீலு. வேற என்ன ஃபீல் சொல்லலாம்? ஒரு நிமிஷம்.
ஆமா ஆமா.
ஒரு ரிலாக்ஸ் மோடு ஃபீலு ஏதாவது ஒன்று எடுத்துக்கணும். அதாவது அது பொறுமை வந்து கஷ்டப்பட்டீங்கன்னா அதுக்கு பேர் பொறுமை இல்லை, ஒண்ணு. அடுத்து பொறுமை ஃபர்ஸ்ட் இன்பமயமானது. பொறுமை வந்து கஷ்டம் இருக்கக்கூடாது, கஷ்டப்பட்ட அது பொறுமை இல்லை. பொறுமை வந்து அறிவுபூர்வமானது, சோம்பேறித்தனமானதல்ல. சோம்பேறியும் அறி சோம்பேறித்தனத்துல அறியாமை இருக்கும். அறியாமை வேற, சோம்பேறித்தனம் வேற. ஸோ அறியாமை அல்ல பொறுமை. பொறுமைங்கிறது அருமை. எவன்லாம் பொறுமையா இருக்கான் அவனுக்கு எல்லாமே புரியும். நான் இப்போ எவ்வளவு பொறுமையா இருக்கேன், எனக்கு ஒண்ணுமே புரியலன்னு சொன்னா அதுக்கு பேர் பொறுமையே இல்லை. ஸோ பொறுமை புரியக்கூடியது. சோம்பேறித்தனம் வேற, பொறுமை வேற. ஸோ சோம்பேறித்தனம் என்பது மந்தத்தனமாக ஆக்ஷன் புத்திலையும் சரி, மனசுலையும் சரி, உடம்புலையும் சரி ஒருவித மந்தத்தனமான ஆக்ஷன் இல்லாம இருக்கிறது சோம்பேறித்தனம். ஆனா இது ஹை ஆக்டிவ், புத்தி சூப்பரா வேலை பார்க்கும் பொறுமையில, மனசு உணரும் உணரும் ஆனந்தமாக இருக்கும். அப்ப அதுவும் சூப்பரா இருக்கும். உடம்பும் ஆக்டிவாக இருக்கும், மந்தத்தனமா இருக்காது, கண்ணு நல்லா தெரியும், கால் நிலையாக இருக்கும். ஓடுனாலும் அது ஒரு பொறுமையுடன் ஓடு அப்படிங்கிறது வந்து கண்ட்ரோல்ல இருக்கிறது. அப்போ இதுதான் பொறுமைன்னு அர்த்தம். இப்படி ஒரு பொறுமையை ஒருத்தன் அனுபவிச்சிருந்தானா அவன் கண்டிப்பா குற்றம் குறை சொல்ல மாட்டான், ஐயையோ அம்மா அப்படின்னு. ஆனா பொறுமையே தவறா புரிஞ்சுக்கிட்டு வேற வழி இல்லாம பல்ல கொடுத்துக்கிட்டு இயலாமையில இருந்துகிட்டு சோம்பேறித்தனத்துல இருந்துகிட்டு பயத்துல இருந்துகிட்டு அதை வந்து பொறுமை அப்படின்னு சொன்னும் போதுதான் அது கம்ப்ளைண்டா வரும். ஸோ அது வந்து மிக உயரிய ஒரு ஞானத்தின் லட்சணங்கள்ல ஒண்ணு, தெய்வீக லட்சணங்கள்ல ஒண்ணு பொறுமை, சாந்தி அப்படின்னு பேரு. ஸோ அந்த பொறுமையை நீங்க வந்து கண்டிப்பாக வளர்த்துக்கணும், அதை புரிஞ்சுக்கணும். அதை புரிஞ்சுட்டா கண்டிப்பா குற்றம் குறை வராது. அது அப்படியே அடுத்து போனோம்னா ஆஹ் நம்ம அதாவது நிலை பெயராமையில சங்கடங்களை கண்டு உடனே பின்வாங்கிடக்கூடாது, நிலையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்களே அப்படின்னா கேள்வி. ஸோ இதுல ரெண்டு விஷயம், சங்கடங்களை கண்டு நான் பின்வாங்குகிறேன் அப்படிங்கிறத விட, அதாவது அதாவது ரெண்டு விஷயம். நான் அப்ப நான் வந்து பின்னே வாங்கக்கூடாதா அப்படின்னு கேட்கக்கூடாது. ஒரு விஷயத்தை செய்வதற்கு முன் முதல்ல தெளிவா அதை பத்தி புரிஞ்சுக்கிறணும். புரிதல்னா ரொம்ப இல்லை, அது ஏன் சுதர்மத்திலே இருக்கிறதா ஃபர்ஸ்ட், அந்த சுதர்மத்தில் ஈகோ இல்லாம பண்ணணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு ஒரு விஷயத்த பண்ணணும். நம்ம சுதர்மத்தையே எனக்கு தெரியாம என்னுடைய ஆசையினாலும் பற்றுனாலும் எதிர்பார்ப்பினாலும் ஏக்கத்தினாலும் பயத்தினாலும் இயலாமையினாலும் இல்ல வேற ஏதாவது யாரோ நாலு பேர் சொல்லிட்டாங்கன்ட்டு அறியாமையினாலும் நான் ஒரு விஷயத்த பண்றேன், அதுல கஷ்டம் வந்தாலும் நிலைச்சு நிக்கிறேன் அப்படின்னா வேலைக்கு ஆகாது, நிலைச்சு நிக்கவும் முடியாது. அப்ப அது என்ன ஆகும்னா உன் சுதர்மத்துல இல்லாம இருக்கும், அது பத்து நாள போறதுனால. அப்ப ஃபர்ஸ்ட் வந்து என்னுடைய சுதர்மம், என்னுடைய சுதர்மம்னா என்னுடைய இயல்பு, என்னுடைய நேச்சர், ஆஹ் என்னுடைய இயற்கை அப்படிங்கிறத பொறுத்து எனக்கு எதுல இன்ட்ரெஸ்ட், எனக்கு எதுல ஸ்கில்லு, எனக்கு எதுல ஸ்ட்ரென்த்து, எனக்கு எதுல வீக்னஸ் அப்படிங்கிறத பொறுத்து நான் ஒரு விஷயத்தை தெளிவா சூஸ் பண்ணணும். தெளிவா சூஸ் பண்ண பிறகு அதுல நிலையாக இருக்கணும். அதுல சில சங்கடங்கள் வரும். உடனே சுதர்மத்துல சூஸ் பண்ணா சங்கடங்கள் வருமா அப்படின்னா கண்டிப்பா சங்கடங்கள் வரும். ஏன்னா பொதுவா என்னோட இயற்கை, என் நேச்சரு ஆட்டோமேட்டிக்கா ஸ்பான்டேனியஸா எல்லாம் ஈஸியா தான் இருக்குன்னாலும் நான் ஏற்கனவே பழக்கி வைத்த என் சுதர்மத்தை விட்டு நான் என்ன பண்ணிருக்கேன், வேற ஒரு விஷயத்த பழக்கி வச்சிருக்கேன், அதுல கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன். திருப்பி நான் சுதர்மத்துக்கு வரும்போதே அந்த ஏற்கனவே பழைய விஷ பழகிய விஷயங்கள் கொஞ்சம் தடையாக தான் இருக்கும். அப்ப அந்த தடையை வந்து நம்ம வந்து எதுக்கு அதை தடையை நினைச்சு உடனே நம்ம பின்வாங்கணும்னா வேலைக்கு ஆகாது. அது கொஞ்சம் பொறுத்துக்கிட்டாலே தடை நீங்கிரும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு கிளிய கூண்டுல போட்டு அடைச்சிட்டான்.
ஒரு நாலஞ்சு வருஷம் கிளிய கூண்டுல போட்டு அடைச்ச பிறகு திருப்பி கூண்டை திறவுக்கு பறக்க சொன்னா அது பறக்கல, பறக்க முடியல, பறக்க தெரியல, அப்படியே உட்காந்துட்டு இருக்கு. அப்படின்னா என்ன அர்த்தம்? தன்னுடைய அவ்வளவு அதோடைய சுதர்மம் என்ன? பறக்கிறது. ஆனா அது சுதர்மத்துக்கு எதிராக ஒரு சூழலில் அகப்பட்டு, இப்ப நான் என் சுதர்மம் வந்து நான் நல்லா பாடுறது, ஆனா நான் வந்து பாட்டே பாடாம வந்து வேற ஒரு ஒரு டிராயிங் போடுறதுல கான்சன்ட்ரேட் பண்றேன், இல்ல டான்ஸ் ஆடுறதுல கான்சன்ட்ரேட் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லா அதுலயே ஒரு அஞ்சாறு வருஷம் போயிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம வந்து என் சுதர்மத்தை நான் ஃபாலோவே பண்ணாம வர்ற கணக்குல இருக்கிறேன் அப்படின்னா அங்க இருக்கலாம். ஆனா அங்க கஷ்டப்பட்டுட்டு இருப்போம், அது வரவும் வராது. ரொம்ப ஒரு பிரயத்தனம் பண்ணிட்டு ஒரு கஷ்டப்பட்டு ஒரு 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 நிகழ்வுல இருப்போம். சரி, ஒரு ஸ்டேஜ்ல ஆஹா நம்ம சுதர்மம் என்னன்னு எனக்கு புரிஞ்சிருச்சு, நான் தேவையில்லாம என் சுதர்மத்தை மீறி போறேன் அப்படின்ட்டு அவன் சுதர்மத்துக்கு வர்றான் அப்படின்னா பாடுவது எளிதல்ல. அந்த கிளி வந்து பறக்காது. ஏமா பறக்கல அப்படின்னா கூண்டுக்குள்ளேயே உட்காந்துருக்கு, பறக்க மறந்துடுச்சு. அப்ப தன் சுதர்மத்தை மீண்டும் கொண்டு வருவதற்கு ஒரு முயற்சி செய்யணும் அந்த கிளி. அப்ப பறக்க ட்ரை பண்ணணும். பறக்க ட்ரை பண்ணும்போது சில சங்கடங்கள் வரும். உடனே சற்று புருணு அப்படியே கழுகு மாதிரி வேற லெவல்ல பறந்து திரிஞ்சிடலாம் முடியாது. அப்ப ரெண்டு வாட்டி கீழே விழ பறக்க ட்ரை பண்ணும்போது ரெண்டு வாட்டி கீழே விழ வேண்டியது இருக்கும். அப்ப மறுபடியும் பறக்க ட்ரை பண்ணணும். முத முதல்ல பறக்க ட்ரை பண்ணும்போது வலிக்கும் ரெக்கைகள்லாம். அப்ப அதையும் பொறுத்து கொண்டு அப்புறம் தான் அந்த கிளி வந்து டக்குன்னு அது அந்த கிளி வந்து ரொம்ப நாள் ஆகாது. ரெண்டு நாள் மூணு நாள் ட்ரை பண்ணிச்சுன்னா சர்ன்னு பறந்துட்டு போயிடும். ஆனா நான் வந்து எனக்கு பறக்கிறது என் இயல்புல இல்லைன்ட்டு நான் உட்காந்து பறக்கிறது ட்ரை பண்ணேன், வருஷம் பூரா ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கணும். ஆனா அந்த கிளி சர்ன்னு போயிடும், அது டக்கு டக்கு டக்குன்னு அந்த மாதிரி. ஆனா சில பேர் என்ன பண்ணிடுறான், தான் சுதர்மத்துல வரும்போதே ஒரு சின்ன கஷ்டம் வந்தா இதை பாக்குறது ஒரு ரெண்டு கஷ்டம் வரும், விட்டுட்டு எஸ்கேப் ஆகுறது. இதை பாக்குறது ரெண்டு கஷ்டம் வரும், விட்டுட்டு இன்னொன்று எஸ்கேப் ஆகுறது. அப்படிலாம் இல்லாம முதல்லயே சுதர்மம் என்னன்னு பார்க்கணும். இல்லை என் சுதர்மம் தெரியாம உள்ள போனாலும் இந்த சங்கடங்களை பொறுத்து கொண்டு பொறுத்து கொண்டு அதையும் மீறி எனக்கு வரல அப்படின்னா சரி நம்ம சுதர்மம் இல்லைன்னு எடுத்துக்கணும். ஒரு சின்ன சின்ன எல்லா விஷயமும் சின்ன சங்கடம். இப்ப என்னுடைய சுதர்மம் பாடுவது அப்படின்னா பாட்டுல சில ராகங்கள் வந்து யூனிக்கா இருக்கும், ஒரு டிஃபிகல்ட்டியா இருக்கும். அதுக்காக என் சுதர்மம் இல்லைன்னு சொல்ல முடியுமா? அதை ப்ராக்டிஸ் பண்ணி தான் ஆகணும். ஸோ அது கொஞ்சம் கஷ்டப்படணும், மெனக்கடணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது அது வந்து சுதர்மத்துல இருக்கிறவ படுற கஷ்டத்துக்கும் அந்த கிளி பறக்க ட்ரை பண்றதுக்கும் நம்ம பறக்கிற ட்ரை பண்றதுக்கும் உள்ள வித்தியாசம் இருக்கும். அது வந்து ஸ்பான்டேனியஸா ஈஸியா எளிதா அந்த ப்ராக்டிஸே ஈஸியாகி ரெண்டு மூணு நாள்ல பறந்துடும். நம்ம கஷ்டப்பட்டு இல்லை அது பண்ணணும், சுதர்மத்தை இல்லைன்னா.
ஸோ அதனால் சிறு சங்கடங்கள் சங்கடங்கள் வரதான் செய்யும். ஏற்கனவே ஏற்கனவே வேற மாதிரி நம்ம பழக்கி வச்சிருக்கோம், அது வந்து நம்மளை தடுக்கும். அதையும் மீறி அதை ப்ராக்டிஸ் பண்ணோம்னா அவ்வளோதான ஈஸின்னு டக்கு டக்கு டக்குன்னு போயிடும். டைப் ரைட்டிங் பெஸ்ட் எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். நான் எயித்து எயித்து படிக்கும்போது நைன்த்து படிக்கும்போது பயங்கரமா டைப் ரைட்டிங் டெய்லி போய் ப்ராக்டிஸ் பண்ணி எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ணிட்டேன். அப்புறம் ஒரு பத்து பதினஞ்சு வருஷம் டைப் ரைட்டிங் பக்கமே போகலை. போய் உட்காந்தோம்னா டக்கு டக்குன்னு டைப் அடிக்க முடியுமா? அடிக்க முடியாது. ஆனா புதுசா வந்து உட்கார்றவனுக்கும் எனக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கும். நான் வந்து கரெக்டா ரெண்டு மூணு நாள்லயே கடை கடன்னு கத்துக்குருவேன். அவன் எப்பயும் போல ஸ்டார்டிங் ஒரு மாசம் ஆகும் கத்துக்கிறது. ஸோ இதுதான் வந்து அந்த டிஃபரன்ஸ். அப்ப அந்த கஷ்டமா தான் இருக்கும். உடனே எடுத்தோடனே எனக்கு ஸ்பான்டேனியஸா நான் முயற்சி இல்லாம சதுக்குன்னு சுதந்திரத்துல வர முடியுமான்னா அது எப்படி வர முடியும்? நம்ம வேற விதத்துல உட்காந்து இது மறந்துட்டோம் இல்லையா? அப்ப ப்ராக்டிஸ் பண்ணாதான் வரும். ஸோ அப்ப வர்ற சில சங்கடங்களை பொறுத்து கொள்ள வேண்டும். அப்போ ஒண்ணு முடிவு பண்ணிட்டோம், என் சுதர்மம் தான் என்னன்னா அது கண்டிப்பா அதை விட்டு போகவே கூடாது. இப்போ சுதர்மத்துல நான் இருக்கிறேன், இது ஒரு வகை. சுதர்மமே கஷ்டமா இருக்கிறது இன்னொரு வகை. சுதர்மத்துல இருக்கிறேன்னு சொல்லுவான், ரிசல்ட் ஃபெயிலியர் ஆகலாம். அது அதற்காக நான் விட்டுட்டு போயிடக்கூடாது, அது ஒரு சங்கடம் தானே. ரிசல்ட் ஃபெயில் ஆகிறது ஒரு சங்கடம். அப்புறம் எனக்கு வந்து போட்டி பொறாமை வரலாம், அது ஒரு எனக்கு சங்கடம். எனக்கு எதிர்ப்புகள் வரலாம், அது ஒரு சங்கடம். ஆஹ் எனக்கு வருமானம் இல்லாமல் போகலாம், அது ஒரு சங்கடம். இந்த மாதிரி அந்த எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸ் ஒரு சங்கடமா அமையும். நான் சுதர்மத்துல இருக்கும்போதே சுதர்மத்துல இருந்துட்டா சக்சஸ், ப்ராஃபிட்டு, புகழுன்னு யார் சொன்னா? சுதர்மத்துல இருந்தா நீ இன்பமாக இருப்பாய், அவ்வளவுதான். இகழ் வரும், லாஸ் வரும், எல்லாம் வரும். ஸோ அதை வந்து அந்த சங்கடத்தெல்லாம் பொறுத்து பொறுத்து நாம ஐயோ பணம் வரலையே நம்ம போயிடலாமா வேற எதுக்கு அப்படின்னு நினைக்கக்கூடாது. புகழ் வரலையே வேற எதுக்காக போயிடலாம்னு நினைக்கக்கூடாது. ஸோ அதெல்லாம் பொருட்படுத்தாம, அந்த சங்கடத்தை பொருட்படுத்தாம சுதர்மத்திலே நாம் பயணிக்க வேண்டும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஸோ இதுதான் வந்து கன்க்ளூஷன். ஸோ சுதர்மத்தை தான் ஃபர்ஸ்ட் சூஸ் பண்ணும்போதே சுதர்மத்தை சூஸ் பண்ணிடுங்க. சுதர்மத்தை சூஸ் பண்ண பிறகு அந்த சுதர்மமே ஒரு கடினமாக இருக்கும், ஏற்கனவே நம்ம தப்பா பழகிட்டு வந்ததுனால. ரெண்டாவது, சுதர்மத்துல இருப்பதனால சக்சஸ் புகழுக்கு கேரண்டி கிடையாது. அப்ப எக்ஸ்டர்னல்ல இருந்து கண்டிப்பா துன்பங்கள் வரும், சங்கடங்கள் வரும். அப்போதும் நாம் அதை ஆஹ் பொருட்படுத்தாமல், சங்கடங்களை பொருட்படுத்தாமல் தொடர்ச்சியாக நம்ம சுதர்மத்துல இருக்க இருக்க ஒரு ஸ்டேஜ்ல ஆனந்தம் மட்டுமே இருக்கும் என்பதை பார்க்கலாம். அந்த சுதர்மத்திலையும் ஈகோ இல்லாம வேற இருக்கணும். ஸோ ஈகோ இருந்தால் அதுவே ஒரு பெரிய கஷ்டம் நமக்கு. ஸோ ஈகோ இல்லாம போயிட்டோம்னா பிரச்சனை இருக்காது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். புரிஞ்சதா?